தனிமணி, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க.
சொல்லுங்க குருஜி.
அங்க பண்டிதர் ராமகிருஷ்ணரை தூக்குல போட போறாங்கல்ல, அதை நீங்க பார்த்து பார்த்து எனக்கு சொல்லுங்க. அது என்னன்னா, இவ்வளவு சோகமான விஷயத்த என் வாயால சொல்ல முடியாதுல்ல.
அட குருஜி, நீங்க ஒருத்தரோட வாழ்க்கையை எப்படி வேணாலும் கெடுக்கலாம். ஆனா அதை நீங்க வெளியே சொல்லவே கூடாது.
<laughs> சிஷ்யர்களா, நீங்க சொல்லுவீங்க, அவங்க கேட்பாங்க, நான் பார்ப்பேன். எத? அவங்க முகத்தோட பாவனைய. அப்ப அவங்க சோகத்தை தாங்க முடியாம கண்ணீர் வடிப்பாங்க. அப்பதான் என்னுடைய மனசு சந்தோஷத்துல சாந்தி அடையும். கிளம்புங்க.
அம்மா,
குண்டப்பா,
சாரதா தேவி,
அம்மா, அம்மா.
குருஜி போய் சேர்ந்துட்டாருன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அழுவுறாங்க.
இப்ப நீங்க ஏன் அழுறீங்க?
குருஜி போய் சேர்ந்துட்டாருன்னா நம்மள அழுதானே செய்யணும். ஆமா, நீங்க ஏன் அழுவுறீங்க?
ஆமா தனி, நம்ம ஏன் அழுகுறோம்?
ஐயோ கடவுளே, இந்த முட்டா பயலுக வாழ்க்கை முழுக்க முட்டாளதான் இருப்பாங்க போல.
அம்மா என்ன கேக்குறாங்கன்னா, அந்த கிழவன் அத குருஜி இறந்துட்டாரா? ஒருவேளை அப்படி இருந்தா அம்மா ஏற்கனவே இப்போ மௌன விரதம் இருக்கிற மாதிரி இந்த கட்டைய பயன்படுத்தாம இருக்க போறாங்களாம். இந்த கட்டையால எந்த மனுஷனை ரொம்ப அடிக்கணும் போல தோணுச்சோ, இப்ப அந்த மனுஷன் இல்லன்னும் போது.
இல்ல இல்ல இல்ல.
இல்ல இல்ல இல்லவே இல்லம்மா. எங்க குருஜி மாதிரி ஒரு மனுஷனை கடவுளே கூப்பிட்டு அவருக்கு அவரே ஆப்பு வச்சுக்க மாட்டாருல்ல. கடவுள் அப்படி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணவே மாட்டாரு.
முட்டா பயலுகளா, என்னை பத்தி எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கீங்க.
குருஜி வணக்கம். நீங்க எப்படி இங்க?
ராமா ராமா, நம்மளோட ராமா.
ராமாவா? ராமா இங்க இல்ல, வெளியே போயிருக்காரு. நீங்க அவர்கிட்ட பேசணும்னா கொஞ்ச நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கும்.
நீங்களும் உங்களால எவ்வளவு நேரம் முடியுமோ அவ்வளவு நேரம் காத்திருக்கலாம். ஆனா அதுக்கு பண்டித் ராமகிருஷ்ணா திரும்பி வர நிலைமையில இருக்கணும்ல.
அடடா, எப்படி அழகா சிரிப்பாரு பண்டித் ராமகிருஷ்ணா. இப்படித்தான் இப்படி சிரிச்சபடியே விஜயநகரத்துல உள்ள எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிருவாரு ராமகிருஷ்ணர். ஆனா பாவம், இப்ப கடவுளுக்கு தான் தெரியும் அவர் எங்க போவாருன்னு. கடவுளே, ஒரு ராஜகுருவா இருந்தும் என்னால எதுவும் பண்ண முடியலையே. ஆனா நீங்க கொஞ்சமாவது யோசிச்சிருக்கலாம்ல. இது போகிற வயசா? ஒரு நல்ல மனுஷன் இவ்வளவு சீக்கிரமா விட்டு போறது? கடவுளே, ஏன் இப்படி பண்ணுனீங்க கடவுளே?
குருஜி குருஜி, இவ்வளவு பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. அப்புறம் யமராஜாவே மேல இருந்து கீழே வந்து உங்களை அப்படியே தூக்கிட்டு போயிடுவாரு.
குருவே, எப்படி நீங்க பண்ண பாவத்துக்கெல்லாம் கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ராத்திரி முழுக்க தூங்கலையாம், காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடலையாம். சுத்தி வளைச்சு பேசுறத நிப்பாட்டிட்டு நேரா விஷயத்துக்கு வர சொல்றாங்க.
மகாராஜா இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்க கூடாது.
நீங்க சபைக்கு எப்ப போவீங்க? இல்ல இல்ல, நான் இல்ல, அம்மா சொல்றாங்க.
அப்படியா?
உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், மகாராஜா சுயமா எதுவும் பண்ண மாட்டாரு, வெறும் உத்தரவு தான் கொடுப்பாரு.
ஆமா, அதேதான் உத்தரவு தான். மகாராஜா தான் தூக்குல போட சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காரு
யார?
பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு. இந்த உத்தரவை கொடுக்கறதுக்கு முன்னாடி பண்டிதர் ராமகிருஷ்ணர் கண்ணுல விஜயநகரத்து மேல இருக்கிற அக்கறைய பார்க்க முடியலையா? மகாராஜா இதையும் மறந்துட்டாரு. பண்டித் ராமகிருஷ்ணர் அம்மனுடைய எவ்வளவு பெரிய பக்தர் அப்படிங்கிறதையும் அதை கூட மகாராஜா ஞாபகம் வச்சுக்கலையே. ஐயோ பண்டிட் ராமகிருஷ்ணா, எல்லாம் முடிஞ்சு போச்சுமா, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
குருஜி, நீங்க இங்க இருக்கீங்களா? நான் உங்களை தான் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கேன்.
வாங்க கோத்வால், நீங்க பண்டிட் ராமகிருஷ்ணருக்கு கிடைச்சிருக்கிற தண்டனையை பத்தி தானே சொல்ல வந்திருக்கீங்க?
இல்ல.
அப்ப அவரை தூக்குல ஏத்த கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்களா?
அட இல்ல.
அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு கூட்டிட்டு போவாங்களா?
இல்ல.
சரி, புரியுது. பண்டிட் ராமகிருஷ்ணரோட கடைசி ஆசையை நிறைவேத்துறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுவும் இல்ல.
ஆனா அப்புறம் என்னதான் ஆச்சு? அந்த தூக்குல போடக்கூடிய ஆளுக்கு வயித்தை ஏதாவது கலக்கிருச்சா?
இல்ல இல்ல இல்ல. நான் எத்தனை தடவை சொல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். பண்டிதர் ராமகிருஷ்ணரை தூக்குல போடுறது ரத்தாயிடுச்சு.
குருவே பாத்து பாத்து பாத்து.
இந்த பண்டிட் ராமகிருஷ்ணன் தூக்குல இருந்தும் தப்பிச்சிட்டானா?
ஆ,
மறுபடியும் ஏதாவது பேசி ராஜாவை குழப்பி இருப்பான். மறுபடியும் ஏதாவது ஒண்ணு பேசி மறுபடியும் ராமகிருஷ்ணாவை மாட்டி விடுறேன். அப்புறம் என் கண்ணு முன்னாடியே பண்டிதர் ராமகிருஷ்ணாவை நான் தூக்கு மேடையில ஏத்துறேன்.
குருஜி குருஜி கொஞ்சம் அமைதியா இருங்க. பண்டிட் ராமகிருஷ்ணா தூக்கு தண்டனையில இருந்து தப்பிச்சிட்டான். ஆனா அவங்க வீட்டுக்குள்ள வந்து அவங்க அம்மா கிட்ட அடி வாங்காம யாரும் தப்பிச்சதா சரித்திரமே இல்ல.
எடுங்க எடுங்க அம்மா, கட்டி எடுங்க.
ஆமாமா, ஏதாவது ஒரு நல்ல எலும்பா உடைச்சு கொடுங்க. அதுக்கு நான் என் மணியை கட்டிக்கிறேன்.
ஒரு எலும்பு என்ன, எல்லா எலும்பையும் உடைச்சு தரேன்.
ஐயோ கோத்வால்!
அம்மா அம்மா நிறுத்துங்கம்மா. இவங்க ஏற்கனவே ரொம்ப அடி வாங்கிட்டாங்கம்மா.
இந்த அம்மாக்கு இருக்கிற ஒரே ஒரு புள்ளைய நீங்க தூக்குல போடுவீங்க. அத பார்த்துட்டு இந்த அம்மா சும்மா இருக்கணுமா? தயவு செஞ்சு இவங்களை கூட்டிட்டு போங்க. இந்த நாசமா போனவங்கள இந்த வீட்டுக்குள்ள வச்சா வீடு விளங்கவே விளங்காது.
நான் இப்பவே கூட்டிட்டு போறேன். வாங்க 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 வாங்க, வாங்க போலாம்.
கிளம்புங்க.
வாங்க வாங்க வாங்க. அம்மா அம்மா போயிட்டோமா.
ராமா, என்ன இதெல்லாம்?
நான் சொல்றேன்.
நிறுத்து ராஜ துரோகியே.
ஆமா, பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கு நான் தூக்கு தண்டனை கொடுக்கிறேன்.
ஐயோ லாமா, இவ்வளோ நடந்திருக்கா?
சரி, இப்ப என்ன?
ஆக்ரால இருந்து ஒற்றன் ஒருத்தன் ரகசியமா விஜயநகர் வந்திருக்கான். எந்த எண்ணத்துல வந்திருக்கான்னு தெரியல. ஆனா இப்போ நான் ஆக்ராக்கு போறேன், சுல்தான் பாபரை பாக்கறதுக்கு. ஆனா நான் தெரியாமல்லாம் போக மாட்டேன்.
என்ன
என்ன?
ஆனா ஏன் நீங்க அங்க போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஆமா லாமா, ராத்திரி முழுக்க விஜயநகர் சுத்தி சுத்தி வர, இப்ப அவ்வளவு தூரம் போக என்ன அவசியம் இருக்கு? அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா நீ என்ன வெளியே கூட்டிட்டே போகல. நானும் உன் கூட வரேன்.
உன்னை மகாராஜா என்னமோ தூக்குல போடல, ஆனா நீ சுயமா உன்னோட புத்திய தூக்குல போட்ட மாதிரி பேசிட்டு இருக்க. ஆக்ராவுக்கு போறத பத்தி பேசுற. அப்படி எங்கேயாவது போகணும்னா எடுத்துக்கோங்க.
எதை எடுக்கணும்?
அந்த பைய எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போய் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி சரி, நான் போல. ஒரு விளையாட்டு விளையாடுவோமா?
இப்பதான் ஆக்ராவுக்கு போறத பத்தி பேசுனீங்க, உடனே விளையாடணுன்றீங்க.
ஆமாமா, என்ன விளையாட்டுனா நான் கேள்வி கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும். நான் உங்களுக்கு ரெண்டு பதில் கொடுப்பேன், அதுல நீங்க எது சரியோ அதை சொல்லணும். நான் சொல்ற இந்த பதில்கள்ல நீங்க சரியான ஒரு பதில தேர்ந்தெடுக்கணும். அதுவும் வெறும் மூணு நொடிகள்ல. அதுக்கப்புறம் நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதை செய்யறேன். ஆரம்பிக்கலாமா? சரி சொல்லுங்க. அம்மாவா பையனா?
அம்மா.
காதலா பணமா?
காதல்.
மனசா மூளையா?
மனசு.
மரியாதையா ஆடம்பரமா?
மரியாதை.
நேர்மையா ஏமாத்துறதா?
நேர்மை.
தேசப்பற்றா சுய பாதுகாப்பா?
தேசப்பற்று.
ஆ, இதத்தான் நான் உங்க வாயால கேட்கணும்னு நினைச்சம்மா. நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தது, நீங்க என்ன வளர்த்த விதம் சரியா இருக்கும்போது நான் எடுக்கிற முடிவு எப்படிமா தப்பா இருக்கும்?
எந்த முடிவு?
ஆக்ராக்கு போற முடிவு, சுல்தான் பாபரை சந்திக்கிற முடிவு.
ஆனா லாமா, இப்பதானே நீ போக மாட்டேன்னு எங்க கிட்ட சொன்ன.
நான் அவரு ரொம்ப மோசமான பயங்கரமான ராஜான்னு கேள்விப்பட்டேன். அவரை பார்த்தா பயத்துக்கு பயமா இருக்குமா, அவ்வளவு பயங்கரமான ஆளாம். மத்த நாட்டு ராஜாங்கெல்லாம் அங்க போகும்போது அவங்கள வரவேற்க அவங்கள தலைக்கீழ நிப்பாட்டி தான் வரவேற்பாங்களாம். ஆனா நீங்க அவரை சந்திக்க போறேன்னு சொல்றீங்க.
சாரதா, நீ சொல்றது உண்மையா கூட இருக்கலாம். ஆனா எனக்கு தேசப்பற்ற விட சுய பாதுகாப்பு பெருசா ஒன்னும் தெரியல. அதோட அம்மாவும் அதைத்தானே சொன்னாங்க. நான் இந்த அம்மாவோட பையன்.
அம்மா, நீங்க எப்படிப்பட்ட அம்மா? உங்க சொந்த பையனை ஆபத்துன்னு தெரிஞ்சு அனுப்புறீங்க. போ, போய் ஆர்த்தி தட்டை எடுத்துட்டு வா. அம்மா, ராமாவை போக விடு. அவன் நேர்மையான பாதையில போக பாக்குறான். அவன் உண்மையதான் சொல்றான். அவன் எப்பவுமே வாழ்க்கைய விஜயநகரமானு வரப்ப விஜயநகரத்தை தான் தேர்ந்தெடுப்பான். அதுலதான் அவனுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். விஜயநகரத்துக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுது. அந்த ஆபத்து மட்டும் வந்துச்சு அப்போ மொத்தம் எல்லாம் முடிஞ்சிரும். அதனால அவனை அவனோட வேலையை பார்க்க விடு.
என்ன சாரதா, என்னை பத்தி எதுவும் யோசிக்காத. எனக்கு எதுவும் ஆகாது. அம்மாவோட ஆசீர்வாதம் எனக்கு இருக்குல்ல. அந்த அம்மாவோடதும் இருக்கு, மகாகாளியோடது. அவங்களோட ஆசீர்வாதம் எப்பவும் என் கூடவே இருக்கும். நான் பத்திரமா இருப்பேன்.
போ, நீ போய் எல்லாத்தையும் எடுத்து வை. நான் உன் துணிமணி எல்லாம் எடுத்து வைக்கிறேன். அப்புறம் நான் போய் உங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடுகளை பார்க்கறேன்.
அப்புறம் நான் போய் குதிரையை எங்க இருந்தாவது கூட்டு வரேன்.
அம்மா மகாகாளி, எனக்கு இப்படி ஒரு குடும்பத்தை கொடுத்ததுக்கு உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். ஷெஹன்ஷா பாபர், பண்டிதர் ராமகிருஷ்ணா உங்களை சந்திக்க வந்துகிட்டே இருக்கான்.
என்னோட உணவுல கல்லா? எனக்கு கல்லும் மண்ணும் பிடிக்கும் தட்டுல இல்ல, மைதானத்துல எதிரி அடிச்சு தோக்கடிக்கிறதுக்காக, சாப்பிடுறதுக்காக இல்ல. யார் அந்த சமையல்கார? கூப்பிட அவன.
அந்த சமையல்காரன் வேற யாரும் இல்ல, நீங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி துருக்கியில இருந்து கூட்டிட்டு வந்தவர் தான். நான் கண்டுபிடிக்கிறேன். ஒருவேளை அவரோட சிசியன் யாராவது சமைச்சு கொடுத்திருப்பாங்க. தப்பு நடந்திருக்கலாம்.
அப்படியா? கைய கழுவு. நீங்க சொல்றது உண்மைதான். சிஷ்யனாலதான் தப்பு நடந்திருக்கும். நீங்க சொன்னது உண்மைதான். ஜனாப், நீங்க இந்த இருக்கையில் அமருங்க. உட்காருங்க முதல்ல. ஜனாப்காக ஒரு தட்டு நிறைய கல்லை போட்டு கொண்டு வாங்க, சீக்கிரமா.
கல்லை கொண்டு வாங்க.
அவர்கிட்ட வைங்க. சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு என்னோட அரண்மனையில் இருக்கிற கல்லோட சுவை எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க.
ஜாப்பனா, என்ன நீங்க மன்னிச்சிருங்க ஜாப்பனா.
யாரை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்றீங்க? நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்கன்னு சொல்றேன்ல.
ஜாஃபனா மன்னிச்சிருங்க.
அட கடவுளே, இன்னைக்கு அந்த கிழவியோட கையால அடி வாங்கி நேரடியா யமலோகத்துக்கே போயிருப்ப.
இந்த பண்டிட் ராமகிருஷ்ணாவை என்ன பண்ணலாங்கிறத அப்புறம் யோசிக்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த கிழவிட்ட இருந்து கட்டைய புடுங்க யோசிக்கணும்.
ஆமா குருஜி, நீங்க உங்களோட வாழ்க்கையில இந்த அளவுக்கு மணி கூட அடிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அந்த கிழவியோட கட்டையால அடி வாங்கு வாங்குன்னு வாங்கியிருக்கீங்க.
ஆமா குருவே, இத்தனை அடி வாங்கியிருக்கீங்க, ஆனா இப்பவும் பிரயோஜனமே இல்ல. ஆக்ரால இருந்து வந்த அந்த ஒற்றன் சொன்னதும் பொய்ன்னு ஆயிடுச்சு. பண்டித ராமகிருஷ்ண மேல போட்ட பழி கூட பொய்ன்னு ஆயிடுச்சே குருவே.
இப்ப யாரு உண்மையை சொல்றா யாரு பொய் சொல்றானே புரிய மாட்டேங்குது. அதை தான் பண்டித ராமகிருஷ்ணர் கண்டுபிடிக்க போறாரு.
எங்க?
ஆக்ராவுக்கு முகல் தர்பாருக்கு போறதுக்கு கிளம்பிட்டு இருக்காரு.
கையில கிடைச்ச வாய்ப்பெல்லாம் போயிருச்சு. அந்த ஒற்றன் தப்பிச்சு போனதுனால கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருச்சு. என்ன பண்றது? ஒருவேளை அந்த ஒற்றன் என் கையில கிடைச்சிருந்தான்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். எது உண்மைன்னும் எது பொய்ன்னும்.
ஆனா குருவே, அவன் சொன்னதை தான் நம்ம ஆறு கண்ணாலையும் ஆறு காதுலையும் கேட்டோமே. நான் என்ன சொல்ல வரேன்னா குருவே, ரெண்டு உங்களோடது, ரெண்டு இவனோடது, ரெண்டு என்னோடது, ரெண்டு கண்ணு ரெண்டு காது, மொத்தமா ஆறு ஆயிடுச்சு இல்லையா? அப்ப இதெல்லாம் தப்பா இருக்க எப்படி சாத்தியம்?
அதேதான், எனக்கு ஒண்ணும் புரியல.
புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க குருஜி. இல்லன்னா மகாராஜாவுக்கு பண்டிட் ராமகிருஷ்ணா மேல மதிப்பு ஏற ஏற உங்களுக்கு குறைஞ்சுக்கிட்டே வரும் குருஜி.
சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்க குருவே, இல்லனா அதுக்கப்புறம் எந்த பிரயோஜனமும் இருக்காது.
ஆமா குருஜி, இங்க பாருங்க. அதுக்கப்புறம் பண்டிட் ராமகிருஷ்ணா ஆக்ரா போக போறான். போய் அந்த ஒற்றனை பிடிக்க போறான். அப்புறம் அந்த ஷெயின்ஷா பாபருக்கும் அறிவு இல்லைன்னு நிரூபிச்சுட்டு அவங்க வர போறான்.
அட கடவுளே,
நீ என்ன வேணாலும் சொல்லு மணி, பண்டிட் ராமகிருஷ்ணா இந்த பிரச்சனையில இருந்தும் ஜெயிச்சிட்டு தான் வர போறான். ஜெயிச்சிட்டேன்னு விஜயநகருக்கு வந்து மகாராஜா கிட்ட சொல்ல போறான். மகாராஜா அவனுக்கு பரிசு எடுத்து கொடுக்க போறாரு. அப்புறம் ஆக்ரால ஷெயின்ஷா பாபர் கிட்ட விஜயநகரத்தை பத்தி சொல்லி அங்க முகலோட தர்பாருல பரிச வாங்கி அவனுக்கு அங்க மரியாதையும் கிடைக்கும்.
என்ன?
ஆமா, ஒருத்தர் இருந்தாரு. அவருக்கு பண்டிட் ராமகிருஷ்ணாவோட செயல்கள் எல்லாமே தெரியும். அவனோட உண்மையான முகத்தை பத்தி வெளியே சொல்ல வாய்ப்பு இருந்தது. ஆனா நீங்க விடுங்க, போகட்டும் விடுங்க.
ஆனா என்ன?
குருவே, உங்களோட மூளை இங்க வரைக்கும் கூட யோசிக்கலையே, ஆக்ரா வரைக்கும் போய் யோசிக்க வாய்ப்பே இல்ல.
அதை எப்படி யோசிப்பாரு?
இங்க வாங்க, இங்க வாங்க. நான் ஒன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நான் ஆக்ரா போக போறேன். ஒருவேளை பண்டிட் ராமகிருஷ்ணா உண்மையிலேயே பாபரோட ஒற்றனா இருந்தா அப்ப எனக்கு ஆக்ரால அவனுக்கு எதிராக ஆதாரம் கிடைக்கும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எனக்கு பண்டிட் ராமகிருஷ்ணா மேல இருக்கிற மொத்த பகையோட கணக்கும் மொத்தமா தீந்துடும். நான் வந்துட்டு இருக்கேன் பண்டிட் ராமகிருஷ்ணா.
மறக்காம நேரத்துக்கு சாப்பிடு. கண்டிப்பா தினமும் சாப்பிடு. எடுங்க.
சாரதா, தினமும் வீட்ல அதை எடுங்க இதை எடுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். நான் இப்ப எதை எடுக்கணும்?
என் கையில இருந்து பட்டியலை எடுங்க.
பட்டியலா? இவ்ளோ பெரிய பட்டியலா? நான் கிளம்புறதுனால தான் நீ அழுதுகிட்டு இருக்கேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ என்கிட்ட இவ்ளோ பெரிய பட்டியலை கொடுத்திருக்க. இங்க இருந்து ஆக்ரா கூட நீ கொடுத்த அளவுக்கு பெருசா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நீங்க எப்படியோ ஆகுற வரைக்கும் போறீங்கல்ல, எனக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வருவீங்கன்னு எழுதுனேன். பார்த்து வாங்கிட்டு வாங்க.
உனக்கு என் மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லையா?
இல்ல, உங்களை நீங்களே நல்லா பாத்துப்பீங்க. அவ்வளோ பயமா இருந்தா நீங்க போகாதீங்க. நீங்க பத்திரமா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்க இது எல்லாத்தையும் கண்டிப்பா வாங்கிட்டு வந்துருங்க.
சரி, கண்டிப்பா வாங்கி தரேன். குண்டப்பா, இப்ப இந்த வீட்ல இருக்கிற ஒரே ஆம்பளை பையன் நீதான். உன்னை நம்பிதான் அம்மாவையும் சாரதாவையும் விட்டுட்டு போறேன். அவங்கள பத்திரமா பாத்துக்கோ, தொந்தரவு பண்ணக்கூடாது.
சரிலாமா, நீ போ. நீ இந்த நாட்டை பாத்துக்கோ, நான் இவங்க ரெண்டு பேரையும் பாத்துக்கிறேன்.
சரி, குடு குடு, துணியை குடு. நான் கிளம்புறேன்.